கும்பராசிக்கு குரு பகவான் கேந்திரத்தில் மாறுற சதுர்கேந்திரம்னு சொல்லுவோம், துரிய கேந்திரம்னு சில பேர் சொல்லுவோம் சமஸ்கிருதத்தில் துரிய கேந்திரம். அது நான்காம் ராசிக்கு நமக்கு மாறுறார். உள்ளபடியே ஜென்ம சனி நமக்கு போயின்னு இருக்கு. இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நமக்கு மாறினார் சுவாமி சனி பகவான். அதுலேருந்து நமக்கு ஜென்ம சனி போயின்னு இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி ஒரு இருப்பதிலே ஒரு நல்ல மாற்றத்தை கண்டிப்பான முறையில் நமக்கு கொடுக்கும். ஆதிபத்தியம்னு எடுத்துனோம்னா கும்பராசிக்கு ரெண்டு பதினொன்று கூடையவர், அவர் நாலில் மாறுறது ரொம்ப ஒரு அனுகூலம். கும்பராசி தயவு செய்து வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கவும். ஏன்னா நீங்கள் ஒன்று சொல்ல போய் மற்றவங்க அதை வேறு மாதிரி புரிஞ்சுக்கலாம். இன்னொருத்தர்கிட்ட கன்வே பண்ணும்போது நீங்கள் சொல்லாத சொன்னதாக சொல்லி கன்வே பண்ணலாம், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் அதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள், வேலை செய்யக்கூடிய இடம், இல்லை சில பயணங்கள் போகும்போது வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து போங்க. நீக்கு போக்காக நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. ஆனால் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் காணப்படும். எட்டாம் இடத்தை பார்த்துடுறார், தொழில் ஸ்தானத்தை பார்த்துடுறார், பன்னெண்டை பார்த்துடுறார் சுவாமி. அப்போ மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய பயம் நீங்கி ஒரு தெளிவு உண்டாகும். கும்பராசிக்காரர்களுக்கு தொழில் மாற்றம் காத்துட்டுருக்கு. ராசிநாதனும் பார்த்துடுறார், குருவும் பார்த்துடுறார். நல்ல மாற்றமாக காத்துட்டுருக்கு. மாற்றம்னு உடனே பயந்துடக்கூடாது, நல்ல மாற்றங்கள் நமக்கு காத்துட்டுருக்கு. உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள், ஏற்றங்கள், முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். தொழில், புதிய தொழில் உங்களால் ஆரம்பிக்க முடியும். தொழில் ஆரம்பிப்பதற்கு ஏற்ற ஒரு சூழல்கள் உங்களுக்கு உருவாகும். அரசாங்க ஒரு லைசன்ஸ் கிடைக்கிறது, எதிர்பார்த்ததில் கடன் உதவி கிடைக்கிறது, எல்லாமே நமக்கு அனுகூலத்தை வாரி வழங்கும். சந்தேகம் வேண்டாம். பெண்களுக்கு, கும்பராசியில் பிறந்த பெண்களுக்கு எடுத்தோம்னா வீடு மண் மனை யோகங்கள் சிறப்பாக இருக்குது. ஜென்ம சனி போயின்னு இருக்கே, வீடு மனை வாங்க, தூர சத்தம் வாங்கலாம். சுப செலவுகள் கண்டிப்பாக காத்துன்னு இருக்கே. கண்டிப்பாக ஆடை வாங்குவீங்க, ஆபரணங்கள் வாங்குவீங்க, வீடு மண் மனை வாங்குவீங்க. கண்டிப்பாக சொந்த மனை இருந்ததுன்னா வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. ரொம்ப நல்லா இருக்குது, அற்புதமாக அமைஞ்சிருக்கு. மாணக்கர்களுக்கு எடுத்துட்டோம்னா கல்வியில் ஒரு புதிய முன்னேற்றம், புதிய வளர்ச்சி, அது எல்லாமே நமக்கு காணப்படும். சந்தேகமே வேண்டாம்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஏதாவது ஒரு தேவதை உபதேசம் அதெல்லாம் வாங்கிக்கிறா இருந்தால் இப்போ வாங்கிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அது வந்து இப்போ நாம் எடுத்துக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாக நமக்கு லபிக்கும், ரொம்ப நல்லா இருக்குது. வேறு எந்த நட்சத்திரங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ரோஹிணி, பூரம், அனுஷம், சதயம் இந்த நட்சத்திரக்காரர்கள் ஏதாவது ஒரு தேவதையினுடைய ஒரு மந்திரம் வாங்கி மந்திர உபதேசம் வாங்கிக்கணும் அப்படின்னா இப்போ வாங்கிக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தினசரி பைரவர் வழிபாடு பண்ணுங்க, பைரவாஷ்டகம் சொல்லுங்க. இந்த தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பக்கத்தில் சிவன் கோயிலில் எதையா எங்கேயாவது பைரவருக்கு சிறப்பு பூஜைகள் நடந்தது, ஹோமங்கள் நடந்ததுன்னா கலந்துக்கோங்க. இந்த பைரவர் ஹோமத்துக்கு வெண்கடுகு வாங்கி கொடுங்க. அது வந்து உங்களுடைய அந்த ஜென்ம சனியினுடைய ஒரு வீரியத்தை கண்டிப்பான முறையில் குறைக்கும். அது பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்தெந்த கிழமைகளில் நீங்கள் பண்ணுறது நல்லது அப்படின்னா திங்கள், புதன், வெள்ளி இந்த மூன்று நாட்களில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம், நல்லது. எண்கள் அப்படின்னு எடுத்துனோம்னா இரண்டு, ஐந்து, ஆறு இந்த எண்கள் நமக்கு ரொம்ப ஒரு நல்ல பலன் கொடுக்கும். வெள்ளை மற்றும் நீலம் இந்த நிறங்கள் அனுகூலத்தை கொடுக்கும்.